ஹாய் மக்களே, நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிற ப்ராஜெக்ட்டுக்கு நீரோட்டம் பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாராபுரம் ரோடு கோயில்வழி பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து 1.75 சென்ட் அளவுள்ள இடங்க. 2 BHK home வந்து நார்த் ஃபேஸ் சைட்டு, அதாவது வடக்கு வாசல் சைட்டு, வித் கார் பார்க்கிங்கோட வித் போர் ஃபெசிலிட்டிஸோடு பண்ண போகிறோம். ஸோ போர் ஓட்டுறதுக்காக நம்ம வந்து இப்போ நீரோட்டம் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் எல்லாம் நீரோட்டம் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு டைப்பில் நிறையா பேர் நீரோட்டம் பார்ப்பாங்க. நம்ம வந்து இருந்தாலும் பழைய டெக்னிக்கில் தான் பார்த்துட்ருக்கோம். தேங்காய் வச்சு பார்க்குறது, சாய் வச்சு பார்க்குறது, ஸோ இந்த மாதிரி ப்ராசஸில் வந்து பார்க்குறாங்க. நம்ம வந்து தேங்காய் வச்சு நமக்கு ரெகுலராக பார்க்குற நடராஜ் அண்ணா வந்து பார்த்துட்ருக்குறாருங்க. நம்ம இவர்கிட்ட நிறையா போர்ஸ் வந்து போட்டிருக்கோம். எல்லாமே பாயிண்ட்ஸ் வந்து அக்யூரேட்டாக பண்ணுவாங்க. நீங்களே வந்து இதில் இருக்க டெக்னிக் பார்க்கலாம். இவங்க பலவிதமாக வந்து பார்க்குறாங்க. இவங்க சொல்கிற மாதிரி சொல்கிற மட்டத்தில் ஒரு ±50 அடியில் வந்துடுது. நீங்கள் அதே மாதிரி உங்களோட சைட்டுக்கு என்னென்ன மெத்தடில் நீரோட்டம் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த பற்றி மேலும் தகவலுக்கு கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவரோட நீரோட்டம் பார்க்குற இவரோட நம்பர் வேணுனாலும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இவரோட நம்பர் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.